Hi friends, இது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபினா ஒரு சூப்பரான ஃபிஷ் பிரியாணி தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணோம். ஸோ பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா முள் கம்மியாக இருக்க ஃபிஷ் வந்து சூஸ் பண்ணி எடுங்க. ஸோ இப்போ வந்து ஃபிஷ் மேரினேஷனுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கடலை மாவு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு tablespoon red chilli powder, ginger garlic பேஸ்ட்டும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பரு, நெக்ஸ்ட் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு. ஸோ குக்கிங் ஆயில் வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா வந்து ஃபைனாக வந்து பேஸ்ட் மாதிரி வரணும். ஸோ வந்ததுக்கப்புறமா ஃபிஷ்ஷை வந்து அதுக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஃபிஷ் வந்து நல்லா கோட் ஆகணும். ஸோ நல்லா கோட் ஆகி ஒரு ஒன் ஹவர் வந்து நல்லா மேரினேஷன் வந்து விடுங்க. ஸோ ஃபிஷ் வந்து நல்லா மேரினேஷன் ஆனதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுங்க. ரொம்ப டீப் ஃப்ரை வேணால், ஷாலோ ஃப்ரையே போதும். இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து அரிசி மாவெல்லாம் சேர்த்தனால. ஸோ இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஒரு பாத்திரத்தில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணுறேன். ஸோ கீயும் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். கீ நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். ஸோ மசாலா வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் மூணு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஃபிஷ் எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு கொஞ்சமாக வந்து கல் உப்பு ஆட் பண்ணுறேன். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூணு பெரிய தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தக்காளி வந்து சீக்கிரமாக வந்து குக் ஆகிறதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வைங்க, சூப்பராக வந்து குக் ஆகும். ஸோ இந்த மாதிரி தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். மேஷ் ஆனதுக்கப்புறமா கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிடுறேன். ஸோ இது வந்து கொத்தமல்லி புதினா வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா ஆஃப் லெமன் வந்து ஸ்வீஸ் பண்ணி விடுறேன். ஸோ லெமன் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். ஸோ மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன் நான். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி அப்புறமா நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிடலாம். ஸோ வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் பாஸ்மதி ரைஸ் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு டம்ளர் அரிசி வந்து நான் ஆஃப் அன் ஹவர் பிஃபோரே வந்து சோக் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நீங்கள் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணால் போதும், உங்களுக்கு கரெக்டாக வந்து குக் ஆகும். இன்கேஸ் நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வந்து செய்கிறீங்கன்னா ரெண்டு விசில் விடுங்க. ஸோ சூப்பராக வந்து குக் ஆகிடும். ஸோ ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன்.
ஸோ ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொதிக்கும் போது உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஸோ உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த டைமில் ஊற வச்சுருந்த அரிசி வந்து ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். Two to five minutes. So five minutes கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லாவே குக் ஆகிருக்கும் நம்மளுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வாட்டர் இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ரைஸ் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு கரண்டி வந்து எடுத்து வச்சிடுறேன் நான். ஸோ இப்போ வந்து நல்லா ஃப்ளாட்டாக பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்சிருந்த மீன் வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ஃபிஷ் ஆட் பண்ணிட்டிங்கன்னா ஸோ அந்த ஜூஸியாக வந்து நல்லா பிரியாணி கூட இறங்கும். ஸோ ஃபிஷ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபிஷ் ஆட் பண்ணி மேலே ஒரு லேயர் வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பேலன்ஸ்டு இருக்க ஃபிஷ் வந்து ஆட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா தம் போட்டுடலாம். மேலே வந்து வெயிட் வைக்கிறதா இருந்தாலும் ஓகே, நீங்கள் கீழே தவா வைக்கிறதா இருந்தாலும் ஓகே. ஸோ எனக்கு வந்து மேலே வெயிட் வச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லா ரைஸ் குக் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணி தம் வச்சிடலாம். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எம்மியான ஃபிஷ் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம அந்த மேரினேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம மேரினேட் பண்ணால் தான் ஃபிஷ்ஷில் இருக்க மசாலா வந்து நல்லா வந்து பிரியாணியோட அப்சர்வ் ஆகி உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஃபிஷ்ஷும் வந்து நல்லா குக்காகி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.